உலக வரலாற்றில் முதல் கடற்படை பேரரசாக பெயர் பெற்றது சோழர் பேரரசு. ஆனால் அவர்கள் காலத்தில் வரைபடம், ஜிபிஎஸ், காம்பஸ் எதுவும் இல்லை. அப்படியென்றால் அவர்கள் எப்படி கடலை கடந்தார்கள்? சோழர்கள் பயன்படுத்தியது ஒரு அற்புதமான முறையை, நட்சத்திர வழிகாட்டல். இரவு நேரத்தில் வானில் இருக்கும் நட்சத்திரங்களின் நிலை, கடல் காற்றின் திசை, அலைகளின் வேகம், இதையெல்லாம் கூர்ந்து கவனித்து நூற்றாண்டுகள் பழமையான கடல் வழிகளை உருவாக்கினர். இதனால்தான் சோழர் கப்பல்கள் இலங்கை, இந்தோனேஷியா, மலேசியா வரை சென்றன. அங்கிருந்த அரசர்களோ கூட சோழர்களிடம் சமுத்திரபதி என்று மரியாதை காட்டினர். ஒரு கப்பல் எஞ்சினின்றி, ஒரு பேரரசு வரைபடமின்றி, ஆனாலும் உலகை ஆட்சி செய்தது சோழர்கள்தான். இதுதான் தமிழரின் கடல் அறிவு, பழைய உலகின் உண்மையான நவிகேஷன் டெக்னாலஜி.